ரொம்ப உறுதியா இருப்பாங்க அப்படின்னானு. ஆனா தெரியாம குடிச்சிருவாங்க, தண்ணி தண்ணி குடிச்சிருவாங்க, முரணான காரியம் நிறைய செஞ்சிருவாங்க. ஆனா எச்சி முழுங்கிடக்கூடாதுங்க, அதை செஞ்சிடக்கூடாதுங்க, ரொம்ப சின்ன விஷயத்துல தேவையில்லாத அதிகப்படியான விஷயங்கள்ல இருப்பாங்க. இப்ப நான் உங்களுக்கு இந்த இந்த நான் சொல்றேன், ஃபர்லு, வாஜிபு, சுன்னத்து, முஸ்தஹபு, இது நாலு படித்தரம். இது நீங்க விளங்கிக்கிங்க. இது வந்து செய்யறதுக்கு, செய்யக்கூடாதுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுக்கு மக்ரூஹ், ஹராம், இந்த ரெண்டும் வந்துடும். மக்ரூஹ்லயே ரெண்டு, மக்ரூஹ தஹரீமி, மக்ரூஹ தன்சீ. ஃபர்லு, வாஜிபு, சுன்னத்து, முஸ்தஹப். சுன்னத்துல ரெண்டு இருக்கு, சுன்னத்தை முஅக்கதா, சுன்னத்தை கைர முஅக்கதா அப்படின்னு. இது ரொம்ப சுருக்கமான ஒரு விஷயம் தான், விளங்க முடியும். நாம் எதுவுமே விளங்க முடியாது, விளங்காதுன்னு நம்ம நினைச்சிட்டே இருந்தோம்னா அப்ப ஷரியத் சட்டம் இறங்குறதுக்கு ஒரு அர்த்தம் இல்லாம போயிடும். இப்ப ஃபர்லு இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா செய்யணும். பொதுவா இது எல்லா அமல்கள்லையும் வரும். நான் சொல்றது தொழுகையில மட்டும் இல்லைங்க, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, என்னென்ன அமல் இருக்கோ எல்லாத்துலயுமே நான் சொன்ன படித்தரம் வரும். இப்ப தொழுகை, நோன்பு இருந்துச்சுன்னா நோன்புல எது ஃபர்லு, நோன்புல எது வாஜிபு, நோன்புல எது சுன்னத்து, நோன்புல எது முஸ்தஹப், எது மக்ரூஹு, எது ஹராம் அப்படின்னு வந்துடும். இப்ப ஃபர்லு அப்படின்னம்னா அது கட்டாயமான கடமை. ஃபர்ல வேணுண்டே விடுறது குஃபுர். ஃபர்ல வேணுண்டே விடுறது. இப்ப ஃபர்லு தொழுகை தானே, இந்த தொழுகை ஒருத்தன் நான் தொழ மாட்டேன்னு ஒருத்தன் வேணுண்டே விட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் காஃபிர் ஆயிடுவான். ஒருத்தன் வேணுண்டே விடல, தொழுகுல தெரியாம, அல்லது அவன் வேலைகள்னால தொழுகலைன்னா அவன் பாசிக் ஆவான், பாவி ஆவான். வேணுண்டே ஃபர்ல விட்டா காஃபிர். ஆனா யதார்த்தமா அவன் விட்டுட்டான் அப்படின்னம்னா அவன் பாசி, பெரும்பாவி ஆவான். வாஜிப் இருக்கு பாத்தீங்களா, இதுவும் ஃபர்லுடைய அந்தஸ்து தான். வாஜிபும் ஃபர்லுடைய அந்தஸ்து தான். ஆனா ஃபர்லுக்கும் கலா செய்யணும், வாஜிபுக்கும் கலா செய்யணும். இப்ப வித்ருவாஜிப் தொழுகை இருக்கு பாத்தீங்கன்னா, இதுவும் வாஜிப். ஒருத்தர் வித்ருவாஜிப் தொழுகலைன்னா அவர் கலா செய்வார். ஃபர்ல விட்டுட்டாலும் கலா செய்வார். இப்ப உதாரணம் நைட்டு இஷா ஒருத்தர் தொழுகல, இப்ப நாளைக்கு ஒருத்தர் இஷா இந்த இஷா தொழுகும் போது இந்த வித்ருவாஜிபும் என்னதான் செய்யணும், சேர்த்தான் தொழுகணும், கலா செய்யணும். அப்போ வாஜிபுக்கும் ஃபர்லுக்கும் என்ன வித்தியாசம்னா, நான் சொன்ன ஃபர்ல வேணுண்டே விட்டா காஃபிர்னு சொன்னோம்ல, ஆனா வாஜிப ஒருத்தர் வேணுண்டே விட்டா காஃபிர் ஆக மாட்டார். ஆனா வாஜிப வந்து ஃபர்லுடைய அந்தஸ்து தான் கலா செய்யணும், அதை திரும்ப மீட்டி தொழுகணும். ஃபர்லு வாஜிபுங்களா, சுன்னத்து, சுன்னத்தை முஅக்கதா வைர முஅக்கதா அப்படின்னா என்ன கருத்துனா, சுன்னத்தை முஅக்கதானா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்படியா அதை நியமனமா செஞ்ச சுன்னத், அதை இடையில விட்டுருக்கவே மாட்டாங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க. உதாரணத்துக்கு ஃபஜ்ர் தொழுகையுடைய முன் சுன்னத், ஃபஜ்ர் தொழுகையுடைய முன் சுன்னத்து, லுகர் தொழுகையுடைய முன் சுன்னத்து, இதெல்லாம் வந்து கண்டிப்பான நபி அவங்க தொடர்ந்து செஞ்சிருப்பாங்க, இடையில விட்டுருக்க மாட்டாங்க. சுன்னத்தை கைர முஅக்கதா இருக்கு பாத்தீங்களா? நாம லுகருக்கு பின்னாடி நாலு ரக்காத்து, ரெண்டு ரக்காத் சுன்னத்து, ரெண்டு ரக்காத் நஃபில். சுன்னத்தை கைர முஅக்கதாவும் நஃபிலும் ஒரே தரம் தான். அதாவது உறுதிப்படுத்தப்பட்ட பட்டது சுன்னத்தை முஅக்கதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடையில செஞ்சிருப்பாங்க, இடையில விட்டுருப்பாங்க. ஆனா நபி செஞ்சவங்க செஞ்ச செயல் தான். ஆனா தொடர்ந்து ரொம்ப உறுதியா செஞ்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு பேர் சுன்னத்தை கைர முஅக்கதா. நாளாச்சுங்களா? முஸ்தஹப்னு இருக்குல்ல, அது பிரியப்படத்தக்கது. முஸ்தஹப்புனால விரும்பத்தக்கது, பிரியப்படத்தக்கது. செஞ்சா நன்மை, விட்டா பாவம் இல்லை. செஞ்சா நன்மை, விட்டுட்டா என்ன இல்லைங்க, பாவம் இல்லை. நஃபிலும் அதே மாதிரிதான், செஞ்சீங்கன்னா நன்மை, விட்டுட்டா என்ன இல்லை, பாவம் கிடையாது. இதெல்லாம் செய்யக்கூடிய செயலுக்கு சொல்றேன். அதுக்கு பாத்தீங்கன்னா மக்ரூஹு. மக்ரூஹ்ல தஹரீமி தன்சீஹினா, மக்ரூஹை தஹரீமி அப்படிங்கிறது ஹராமுக்கு நெரு, மக்ரூஹ் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே வெறுக்கத்தக்கது. முஸ்தஹபுக்கு பிரியப்படத்தக்கதுன்னு சொல்றோம்ல, மக்ரூஹுக்கு வெறுக்கத்தக்கது. மக்ரூஹே தஹரீமினா அது ஹராமுக்கு நெருக்கமானது மக்ரூ. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தொடர்ந்து செஞ்சுட்டு அது ஹராம் ஆயிடும். மக்ரூஹே தன்சீஹி அப்படிங்கிறது ஹலாலுக்கு நெருக்கமானது. அது அந்த அளவுக்கு பெரிய பாவம் இல்லை, ஆனா செய்யக்கூடாது, வெறுக்கத்தக்கது, தவிர்த்து கொள்ளணும். ஹராம் அப்படிங்கிறது அது ஹராம், கண்டிப்பா செய்யக்கூடாது. பாருங்க, இதெல்லாம் ஃபுகஹாக்கள் இருக்காங்களே, இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல நபி அவங்க இப்படி ஒவ்வொன்றுமே சொல்லல. நான் இப்ப செஞ்சது ஃபர்லு, நான் இப்ப செஞ்சது வாஜிபு, நான் இப்ப செஞ்சது சுன்னத்து அப்படின்லாம் சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா சட்டத்தையும் செஞ்சுட்டாங்க. அதுக்கு பின்னாடி வந்த உலமாக்கள் ஃபுகஹாக்கள் இதுல எது ஃபர்லு, எது வாஜிபு, எது கண்டிப்பா செய்யணும், எது செய்யக்கூடாது, எதை விட்டுட்டா பாவம் இல்லை அப்படிங்கிறத தொகுத்து இது பண்ணாங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அகீமு ஸலாத்தேங்கிறான், தொழுகையை நிலைநாட்டுங்கிறான். இது ஃபர்லா? இது இது ஃபர்லா? இது அல்லாஹ் தஆலா தொழுகுங்கள்னு சொல்றானே, இது ஃபர்லான்னு கேட்கிறேன். ஃபர்லு தானே? ஃபர்லு தான். தொழுகுங்கள்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். இன்னொரு இடத்துல பொதுவா நீங்க வீட்டுக்குள்ள உள்ள போகும்போது salaam சொல்லிட்டு உள்ள போங்கிறான். இது குர்ஆன்ல வந்திருக்கு. salaam சொல்லிட்டு உள்ள போங்கன்னு சொல்றானே, இது ஃபர்லா? ஒரு நாள் இது ஃபர்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா தொழுகை மாதிரி எல்லாமே அதுக்கு என்ன செஞ்சிருக்கணும், முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும். உள்ள போகும்போதெல்லாம் கண்டிப்பா அவங்க என்ன செஞ்சிருக்கணும். இது இது எதுக்கு உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன் நான். ஏன் உலமாக்கள் வந்து இது ஃபர்லு, எது ஃபர்லு இல்லைன்னு ஏன் பிரிச்சாங்கிறதுக்கு சொல்றேன். அல்லாஹு தாலா சொன்ன எல்லா ஏவல்களுமே அது ஃபர்லுன்ற அந்தஸ்துல கொண்டு போயிருந்தா இந்த ஆயத்துக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கணும், வீட்டுக்குள்ள உள்ள போகும்போது salaam சொல்லிட்டு உள்ள போங்கிறதும் கண்டிப்பா ஃபர்லுன்னு நம்ம கொண்டு வந்திருக்கணும். இப்ப உலமாக்கள் வந்து இதை வா எல்லாம் விளக்கமா ஆய்வு செஞ்சு எது ஃபர்லு எது ஃபர்லு இல்லை எல்லாத்தையும் தொகுத்து வழங்கினான். இதுதான் ஃபர்லு வாஜிப். ஃபர்லு வாஜிப். ஃபர்லுனா கண்டிப்பா செய்யணும், வாஜிபும் கண்டிப்பா செய்யணும். ஆனா ஃபர்ல வேணுண்டே விட்டா காஃபிரு, வாஜிபை வேணுண்டே விட்டா காஃபிர் இல்லை, பாவி. ஃபர்ல தெரியாம ஒருத்தர் விட்டுட்டாருன்னா அவரு பாவி. சொல்ல புரியுங்களா? சுன்னத்து செஞ்சா நன்மை, தொடர்படியா கண்டிப்பா நபி அவங்க செஞ்ச சுன்னத்துகளை செய்யணும். சுன்னத்தை முஅக்கதா, சுன்னத்தை கைர முஅக்கதாங்கிறது நபி அவங்க சில நேரம் செஞ்சிருப்பாங்க, சில நேரம் விட்டுருப்பாங்க. நஃபில் அப்படிங்கிறது அதிகப்படியான இபாதாத், செஞ்சா நன்மை, விட்டா பாவம் இல்லை. முஸ்தஹப்பும் விரும்பத்தக்கது, செஞ்சீங்கன்னா நல்லது, விட்டுட்டோம்னா தவறெல்லாம் கிடையாது. ஹராம் அப்படிங்கிறது கண்டிப்பா கூடாது, அதை செஞ்சீங்கன்னா பாவம், பெரிய பாவம், அது தண்டனை. மக்ரூஹ்ல ரெண்டு வகை, மக்ரூஹை தஹரீமி, மக்ரூஹை தன்சீஹி. அது ஹராமுக்கு நெருக்கமான மக்ரூ, ஹலாலுக்கு நெருக்கமான மக்ரூ மக்ரூஹை தன்சீஹி. மக்ரூஹை தஹரீமி கண்டிப்பா செய்யக்கூடாது, மக்ரூஹை தன்சீஹி அதை விடுறது சிறந்தது. சரி, இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இதை நான் சொல்லிட்டேன். இப்ப தொழுகையில இது ஃபர்லுங்க, இது வாஜிபுங்க, நான் இந்த செயல் செய், இப்ப ஹஜ்ஜில போனாலும் கூட இது ஃபர்லு, வாஜிபு, சுன்னத்து அப்படின்னு. இப்ப இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நாம எல்லா அமல்களும் புத்தகத்திலேயோ கிதாபுலையோ படிச்சு பார்த்தாதான் நமக்கு தெரியும் இது ஃபர்லு, இது வாஜிபு. நான் வந்து சின்ன வயசுல அதனா நகர்ல முத முத பள்ளிவாசலுடைய ஆரம்பம் நான் tharaweeh தொழு வச்சேன். சொல்ல புரியுதுங்களா? அப்போ ஒரு ஜமாசாத்தி பையன், இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு, அவர் யாருன்னு ஞாபகம் இருக்கு, பின்னா நின்று தொழுதுட்டு இருந்தார். நான் தொழு வச்சேன். தொழு வச்சதுல நான் வந்து ஆஹ் வாஜிபை விட்டுட்டேன். வாஜிபுனா ரெண்டு ரக்கா நாலு ரக்கா தொழுகையில ரெண்டு ரக்கா இடையில அத்தஹியாத்து உட்கார்றோம்ல, அதுக்கு அது வந்து வாஜிப், ஃபர்ல் இல்லை. நாலாவது ரக்காத்துல அத்தஹியாத்து உட்கார்றோம் பாத்தீங்கன்னா அது ஃபர்லு. ஒருத்தர் நாலு ரக்கா தொழுகையில ரெண்டு ரக்கா தொழுதுட்டு நேரா எந்திரிச்சிட்டார், எதுல உட்காரல, அத்தஹியாத்துல உட்காரல. அவரு வந்து கடைசியா சஜிதா சௌ செஞ்சா போதுமானது. சஜிதா சௌனா என்னன்னு அதை நம்ம திருப்பி சொல்லணும், அப்படிதானே? தெரியுமா சஜிதா சௌ? தெரியாது. சஜிதா சௌ என்னன்னு நம்ம சொல்லணும். பருள விட்டா திருப்பி தொழுகணும், வாஜிபை விட்டா சஜிதா சௌ செய்யணும். சஜிதா சஹு அப்படிங்கிறது நாலாவது ரக்காத்துல ஒரு salaam கொடுத்துடணும். நம்ம வாஜிபை விட்டுட்டோம்னா ஒரே ஒரு salaam கொடுத்துட்டு ரெண்டு சஜிதா செய்யணும். ரெண்டு சஜிதா செஞ்சுட்டு திரும்ப அத்தஹியாத்துல உட்கார்ந்து திரும்ப அத்தஹியாத்த ஆரம்பத்துல இருந்து ஓதணும். இதை ஓதிட்டோம்னா அந்த நம்ம வாஜிபு விட்டதுக்கு அது நிகர்த்தி ஆயிடும். நம்ம இதையும் செய்யலைன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பக்கமும் salaam கொடுத்துட்டோம், அப்புறமேல அதை அப்படி முடிச்சுட்டோம், அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ஒரு வாஜிபை விட்டுட்டோம்னா திருப்பி தொழுவோம்.
ஆனா நம்ம உட்கார்ந்து இருக்கிற நேரத்திலேயே தெரிஞ்சிருச்சு தொழுகைக்கு முரணான காரியங்கள் எதுவுமே செய்யலை. இப்ப ரெண்டு பக்கம் salaam கொடுத்துட்டு அப்படியே பேசாம கிப்லா பார்த்து உட்கார்ந்துருந்தோம். ஒரு நிமிஷம் ஆச்சு, ஒரு செகண்ட் ஆச்சு, அப்ப ஞாபகம் வந்துச்சு நம்ம இதை விட்டுட்டோமே அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வாஜிபா இருந்தா அப்பவே ரெண்டு சஜிதா செஞ்சுட்டு salaam கொடுத்துக்கலாம். ஆனா தொழுகைக்கு முரணான காரியம் செஞ்சிடக்கூடாது. தொழுகைக்கு முரணான காரியம் என்னன்னா எந்திரிச்சு நின்றுடக்கூடாது, நெஞ்ச திருப்பிடக்கூடாது, ஏதாச்சும் சாப்பிடக்கூடாது, யார்கிட்டயாச்சும் பேசிடக்கூடாது. இப்ப நம்ம தொழுகையில நின்றா யார்கிட்டையும் பேசணும்னா என்ன ஆயிருங்க, தொழுகை முடிஞ்சிடும். சாப்பிட்டோம்னா தொழுகை முடிஞ்சிடும். நம்ம திரும்பி பார்த்தோம்னா தொழுகை முடிஞ்சிடும். தொழுகைக்கு முரணான காரியங்கள் ஒண்ணும் ஒழுங்கு முறிஞ்சிருக்க கூடாது. இந்த மாதிரி எதுவுமே இல்லாம அப்படியே இருந்து கொஞ்ச நேரம், நான் சொல்றது ஒரு நிமிஷத்துக்குள்ள அப்படின்னு இருந்தா அப்படியே சஜிதா செஞ்சுக்கணும். இப்ப நாம பரல விட்டா திரும்பி தருவோம். நான் சொன்னேனே, நான் ரெண்டாவது ரக்காத்து அத்தஹியாத்து உட்காராம நம்ம எந்திரிச்சு போயிட்டோம். அப்புறம் நாலாவது ரக்காத்துல நம்ம வந்து ஆஹ் சஜ்தா சஹு செய்யல, salaam கொடுத்தாச்சு. அப்ப அவர் சொன்னாரு, நீங்க ரெண்டாவது ரக்காத்துல வந்து அது வாஜிப் தானே, நீங்க அழகா சஜ்தா சஹு செஞ்சிருக்கலாம் நீங்க அப்படின்னு சொன்னார். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த சட்டங்கள் விளங்கி இருந்தா சில பேர் இமாம்கள்ட்ட கூட சின்ன தவறு தான் நடந்திருக்கும், நீங்க திரும்ப தொழுவீங்கன்பாங்க. ஆனா அது எந்த மாதிரி தவறுங்கிறத நம்ம விளங்கிக்கணும். சில பேர் சூறாலாம் நீங்க பாத்தீங்கன்னா வரிசைப்படியா கண்டிப்பா ஓதணும், கொஞ்சம் முன்னாடி பின்னாடி ஓதிட்டோம்னா இது ஒரு பெரிய தவறுன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை, நம்ம வரிசைப்படியா ஓதலைன்னா அது ஒரு சின்ன தவறு தான், அதுக்கு சஜிதா சஹு கூட தேவையில்லை. உதாரணத்துக்கு குல்லல்லா சூரா ஒருத்தர் குல்லல்லா சூரா ரெண்டாவது ரக்காத்துல ஓதுனார். ஃபர்ஸ்ட் ரக்காத்துல குல்லது பிரபில் ஃபலக் சூரா ஓதுனார். வரிசைப்படி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குல்லல்லா அகது, ரெண்டாவது குல்லது பிரபில் ஃபலக். குர்ஆன்ல ஒருத்தர் முன்னாடி இப்படி ஓதிட்டு இப்படி ஓதுனாலும் கூட என்ன இல்லை, இது ஒரு மக்ரூ தவறுதான். ஆனா சஜிதா சஹு செய்யற அளவுக்கோ தொழுகையை மீட்டி தொழுகிற அளவுக்கோ என்ன இல்லை, தவறு கிடையாது. பாருங்க, இங்க எங்கெங்கன்னா சஜிதா சஹு செய்யணும்ட்டு ஒரு தனி கிதாபே எழுதியிருக்கிறாங்க. வெறும் தொழுகைக்கு மட்டுமே சஜிதா சஹு இங்க கூட இருக்கு. தொழுகையில மட்டுமே எதுக்கு எதுக்கெல்லாம் சஜிதா சஹு வரும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு தனி கிதாப் இருக்கு, தமிழ்லயே எழுதியிருக்கிறாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம தொழுகையில உங்களுக்கு நான் சுருக்கமா கூட நான் சொல்லிடுறேன். நானு தொழுகையில பாத்தீங்கன்னா வெளிப்பருள் உள்பருள் இருக்கு, அப்புறம் வாஜிப் இருக்கு. இந்த வா இந்த ரெண்டை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அப்புறம் சுன்னத்து முஸ்தாப் அது விட்டாலும் சரி செஞ்சாலும் அது நன்மை. இந்த மாதிரிதான். ஒண்ணு வெளிப்பருள் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், உடல் சுத்தம், உடை சுத்தம், நேரம் தெரிஞ்சிருக்கணும், கிப்லா தெரிஞ்சிருக்கணும், மானத்தை மறைச்சிருக்கணும், நீயத்து செய்யணும், இதெல்லாம் வெளிப்பருள். இது நம்ம ஆட்டோமேட்டிக்கா செஞ்சிடறோம். உள்பொருள் என்ன அப்படின்னம்னா தக்பீர் தஹரீமா, ஃபர்ஸ்ட் தக்பீர் கட்டுறோம் பாத்தீங்களா, இது ஃபர்லு.
ரெண்டாவது நிலை நிற்கிறது. நம்ம நிக்கிறோம் பாத்தீங்கன்னா, நிலை நிக்கிறத ஓதுறது அல்ல, வெறும் சும்மா நிக்கிறது, அதுவே ஃபர்லு. மூணாவது கிராத் ஓதுறது. ஏதாவது குர்ஆன்ல கொஞ்சமாச்சும் ஓதணும். அது அல்ஹம் சூறாவோ வேற சூறாவோ, குர்ஆன்ல எதுவுமே ஒண்ணுமே தெரியாம சும்மா நின்றுட்டு ருக்கு செய்யக்கூடாது, ஏதாவது ஒண்ணு ஓதணும். அப்புறம் ருக்கு செய்யணும், அப்புறம் ரெண்டு சஜிதா செய்யணும், கடைசி இருப்பு இருக்கணும். இதுதான் ஆறு ஃபர்லு. தொழுகையுடைய உள் ஃபர்லு இருக்கு. தக்பீர் தஹரீமா, நிலை நிக்கிறது, கிராத் ஓதுறது, ருக்கு செய்யறது, ரெண்டு சஜிதா செய்யறது, கடைசி இருப்பு இருக்கிறது. இது ஆறு ஃபர்ல். இதுல ஏதாச்சும் ஒண்ணு மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, திருப்பி தொழுகணும். ருக்குவே விட்டுட்டாரு, நேரா எங்க போயிட்டாரு? சரி, சஜிதால ரெண்டு சஜிதால ஒரு சஜிதா விட்டுட்டாரு. இந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்துருச்சுன்னா திருப்பி என்ன செஞ்சிடணும்? சொல்லுவோம், சஜிதா சவு கிடையாது. வாஜிப் இருக்கு பாத்தீங்களா, வாஜிப்ல மொதல் ரெண்டு ரக்காத்துல கிராத் ஓதணும். இப்ப நாலு ரக்காத் தொழுகையில மொதல் ரெண்டு ரக்காத்துல கிராத் ஓதணும். மூணாவது நாலாவது ரக்காத்துல அதுல நம்ம எதுவுமே இல்லாம சூறா சும்மா ஓதாம நம்ம நின்றாலும் போதும், அல்லது அல்ஹம் சூறா நம்ம ஓதலாம். அதே மாதிரி முதல் ரக்காத்து ரெண்டாவது ரக்காத்துல அல்ஹம்து சூறாவும் துணை சூறாவும் ஓதணும். அல்ஹம்து சூறா ஓதுறது தனி வாஜிப். உதாரணத்துக்கு நான் சொன்னேன்னே, கிராத்து ஓதுறது ஃபர்லு. ஒருத்தர் அல்ஹம் சூறா தெரியல, குலுல்லா சூறா மட்டும் ஓதுனான்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு வாஜிபை விட்டுட்டார். அவர் எதை ஓதல? அல்ஹம் சூறா ஓதல. அப்ப அவர் சஜிதா சௌ செய்யணும். அவர் குலுல்லா சூறா மட்டும்தான் இருந்துச்சு, அல்லது வேற ஏதாச்சும் ஒரு சூறா ஓதுனார். அதே மாதிரி வந்து சூரா ஃபாத்திஹாவை முதல்ல ஓதணும், அப்புறம் தான் துணை சூறா ஓதணும். இதுல முன்னாடி பின்னாடி ஓதுனாலும் வாஜிப். அதே மாதிரி தர்த்தீப் வாஜிப். தர்த்தீப்னா ஃபர்ஸ்ட் ருக்கு, அப்புறம் சஜிதா இப்படின்னு வரிசையா செய்யணும். ருக்கு வந்து எந்திரிச்சு நிக்கிறோம் பாத்தீங்கன்னா, சிறு நிக்கிறது, அது வாஜிப். ரெண்டு சஜிதாக்கு மத்தியில சிறு இருப்பு இருக்கிறோமா இல்லையா, அது வாஜிப். அதே மாதிரி வந்து நிம்மதியோடு தொழுகணும், அவசர அவசரமா தொழுகக்கூடாது. ஒருத்தர் அவசர அவசரமா தொழுதா அவர் திரும்பி தொழுகணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சஹாபி அவசர அவசரமா தொழுதாங்க, நபி அவங்க சொன்னாங்க, நீங்க தொழுகல, நீங்க திரும்ப தொழுகுங்கன்ட்டாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் அத்தஹியாத் இருக்கா இல்லையா, மூன்று ரக்காத்தா இருந்தா ரெண்டாவது ரக்காத் அத்தஹியாத், நாலாவது நாலு ரக்காத்தா இருந்தாலும் ரெண்டாவது ரக்காத் அத்தஹியாத். இது வந்து வாஜிப். ஒரு கால் இதை நம்ம விட்டுட்டோம்னா சதா சௌ செய்யணும். அதே மாதிரி சப்தமிட்டு ஓதக்கூடிய தொழுகையில சப்தமிட்டு ஓதணும். இமாம் சொல்ல வரேன், தனியா இல்லை. மௌனமா நிற்கும் தொழு லுஹர் அசர் இருக்கா இல்லையா, அங்க சப்தமிட்டு ஓதக்கூடாது. இமாம் இமாமுக்கு தான் இந்த சட்டம் நான் சொல்றேன். தனியா நிற்கும் போது நம்ம எப்பவுமே மௌனமா தான் ஓத போறோம். அதே மாதிரி salaam சொல்லி வெளியே வரணும். ஒருத்தர் salaam சொல்லாம வெளியே வந்துட்டார், அத்தஹியாத் மட்டும் ஓதி முடிச்சுட்டு இப்படி ஒரு பக்கம் salaam கொடுக்காம என்ன செஞ்சுட்டாருங்க, எந்திரிச்சு போயிட்டார். அப்படின்னாலும் அவர் என்ன செஞ்சுட்டாரு, ஒரு வாஜிபை விட்டுட்டார்.
அதே மாதிரி வந்து வித்திர் தொழுகையில தக்பீர் கட்டுறோமா இல்லையா, அது ஒரு வாஜிப். நீங்க ramjan அல்லாத காலத்துல வித்திர் தொழுவோம்ல, இஷா தொழுவோமாஜி, அப்பதான் வித்திர் தொழ முடியும். ramjan முடிஞ்ச பின்னாடி இஷா தொழுதாதான் என்ன தொழ முடியும், வித்திர் தொழ முடியும். அப்படி வித்திர் தொழுவும் போது நம்ம என்ன செய்யணும்னா, மூணாவது ரக்காத்துல தக்பீர் கட்டுறோம் பாத்தீங்கன்னா அது ஒரு வாஜிபு. குனூத் ஓதுறோம் பாத்தீங்கன்னா அது ரெண்டாவது வாஜிப். ஒருத்தர் தக்பீர் கட்டினாரு, ஆனா குனூத் ஓதல, அவரு சஜதா செய்யும். குனூத் தெரியலன்னு வச்சுங்க என்ன ஓதுவோம்? குனூத் தெரியலன்னா என்ன ஓதுவாங்க? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா. அல்லாஹ் தஆலா கத்துக் கொடுத்த ஒரு துவா, எதை தெரியாட்டி ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஓதிடும். என்னங்க? ஆனா வந்து குனூத் தான் ஓதணுமே. குனூத் தெரியலன்னா ரப்பனா ஆத்தினா ஓதலாம்னு சொல்றோம்ல, மௌத் வரைக்கும் அதே ஓதிட்டே இருக்கக்கூடாது. அவர் என்ன செஞ்சுக்கணும், அவரு குனூத் மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடம் பண்ணி அப்புறமேல அதை விட்டுறணும். இதே நம்ம ஓடிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க என்ன ஆயிரும்? இல்ல. அதனால குனூத்துங்கிறது அது ஒரு தனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துவா. அது இதை நம்ம முதல்ல இல்ல, நபி அவங்க குனூத்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்துக் கொடுத்த ஒரு துவா. அதை நாம வந்து கண்டிப்பா வித்திருல நம்ம கண்டிப்பா தொழுகணும். சிலர் வந்து பாருங்க, இப்ப நிறைய நம்ம மக்கள்கிட்ட கூட வெளியில பரலான தொழுகை வந்து இமாம் ஜமாத்தோட தொழுதா தொழுவாங்க, தனியா அவங்க தொழுவ மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் ஏங்க நீங்க தொழுவுலன்னு கேட்டா தொழுகு முடிஞ்சுங்க அப்படிங்கிறாங்க. இமாம் ஜமாத்தோட தொழுதா மட்டும்தான் தொழுகைன்னு இல்லை. இப்போ ஒரு நாள் மிஸ் ஆயிருச்சு, நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தனியா கூட வீட்டுல தொழுவலாம், இமாம் ஜமாத் முடிஞ்சு பள்ளிவாசல் வந்து தொழுந்துக்கலாம். ஆனா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா தொழுகு முடிஞ்சுங்க, அந்த நேரம் கிடைக்கிறது இல்லைங்கிறாங்க. நம்ம நேரத்தையும் தெரியும். இன்னைக்கு இதுவும் ஃபர்லு தான் நான் சொல்ல வரேன். இப்ப ஃபஜ்ருக்கு பாங்க சொல்றோம்ல, சூரியன் உதயம் வரைக்கும் என்ன இருக்குங்க, ஃபஜ்ர் தொழுவலாம். இப்ப ஆறு பதினாலுக்கு இஷ்ராக் வருது, உதாரணமா அஞ்சு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் என்ன செய்யலாம், ஃபஜ்ர் தொழுவலாம். நம்ம இது கரெக்ட் கணக்கு வச்சுக்கணும். அஞ்சு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஃபர்லு ஃபஜ்ர் தொழுவலாம். லுகர் இருக்கு பாத்தீங்களா, கிட்டத்தட்ட நாலு மணி வரைக்கும் நீங்க லுகர் தொழுவலாம். லுகர்ல இருந்து நாலு மணி வரைக்கும் என்ன செஞ்சுக்கலாம், எங்க மிஸ் ஆனாலும் நம்ம கண்டிப்பா தொழுந்துடணும். அசர் இருக்குல்ல, மகரிப் பாங்கு சொல்றதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி வரைக்கும் தொழுவலாம். இஷா இருக்குல்ல, அடுத்த நாள் சஹர் வரைக்கும் தொழுவலாம். இஷா இப்ப நீங்க இங்க இஷா தொழுகாம நீங்க பிறப்பிட்டு மெட்ராஸ் போயிட்டீங்க, அங்க ஏற்காடு நாலு மணிக்கு இறக்கி விட்டான், நீங்க அங்க இஷா தொழுதுக்கலாம்.
சொல்ல வரணுங்களா? எங்க இருந்தாலும் நம்ம அந்த அளவுக்கு எங்க இருக்கு நேரம் இருக்கு. நம்ம நான் நம்ம நேரம் தெரியாதனால நம்ம என்ன சொல்றோம், முடிஞ்சுங்க இதாயிருச்சு அப்படின்னு நம்ம விட்டுறோம். அது தவறுன்னு சொல்ல வர. நம்ம பயணம் செய்யும் போது கூட நீங்க இடையில தொழுகிற மாதிரி நம்ம அந்த அளவுக்கு கேப் உள்ள நேரத்துல பயணம் செய்யுங்கிறாங்க. இப்ப நைட் நம்ம இஷா தொழுதுட்டு இங்கிருந்து பெறப்பட்டோம்னா பஜருக்கு மெட்ராஸ் போய்க்கலாம். அங்க என்ன செஞ்சுக்கலாம், பஜர் இமாம் தான் சொல்லணும். நீங்க பஜர் தொழுதுட்டு பயணம் செஞ்சீங்கன்னா லுகருக்கு என்ன செஞ்சிடலாம், இங்க வந்துடலாம், இங்க வந்து லுகர் தொழுதுக்கலாம். அதாவது இடையில எங்கனால பயணங்கள்ல தொழ முடியலன்னு சொன்னாலுமே கூட பாருங்க, பிளைட்ல அரபு நாட்டு பிளைட் இருக்குல்ல, தொழுவதற்கு ஒரு இடம் வச்சிருக்காங்க. போயிருக்கீங்களா, பாத்திருக்கீங்களா? அரபு நாட்டு பிளைட்ல தொழுகிறதுக்குன்ற ஒரு இடம் வச்சிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் தொழுகலாம். நானும் போயிருக்கேன், அல்ல அவங்க தொழுதுருக்காங்க. சில பேர் தராவியே தொழுகிறாங்களா, அதுல தராவியே என்ன செய்யறாங்களா, தொழுகிறாங்களா. அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் உள்ள ஒழு சேர்க்க இடம் வச்சிருக்கிறாங்க. பாருங்க, பிளைட்ல ஆகாயத்துல போனாலுமே கூட அவங்களும் கிப்லா டெக்கரேஷன் வச்சிருக்கிறாங்க, டைரக்ஷன் வச்சு அங்க இருந்து அவங்க தொழுதுக்கிறாங்க. அதே மாதிரி கீழே கடலுக்கடியில போனாலுமே கூட முத்துலாம் எடுக்க போறாங்க, சிப்பி எடுக்க போறாங்க, ஆக்சிஜன் மாட்டி இருக்கிறாங்க, வாட்ச் வாட்டர் ப்ரூஃப் வாட்ச் வச்சிருக்கிறாங்க. அந்த வாட்சை பார்த்துட்டு டைமிங் பார்த்துட்டு உள்ள பெரிய பெரிய பாறாங்கல் இருக்கா இல்லையா, அங்க நின்று தொழுதுறாங்க. அல்லது மேல வந்து படகை அந்த பக்கம் வந்த பின்னாடி நின்று தொழுதுட்டு திருப்பி உள்ள இறங்கிக்கிறாங்க. அதாவது வானத்துக்கே போனாலும் சரி, கீழே போனாலும் சரி, எங்க இருந்தாலுமே கண்டிப்பா தொழுதாங்க. இப்ப பெண்கள்கிட்ட கூட எப்படி நினைச்சு வச்சிருக்கிறாங்கன்னா, பெண்கள் தொழுகையாளி பெண்கள் இருந்தாலுமே கூட இந்த தாய்ப்பால் கொடுக்கும் போது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் தாய்ப்பால் தராங்களே, அது வரைக்கும் அவங்க தொழுகிறதே இல்லை. குழந்தை பேரு ரத்தம் நாற்பது நாள் வருமா இல்லைங்களா, குழந்தை பிறந்த அந்த அளவு மட்டும்தான் அவங்க தொழுகக்கூடாது. மீதி உள்ள எல்லா நேரமும் தொழு. குழந்தை ஒண்ணுக்கு இருக்குதுங்க, குழந்தை பால் குடிக்குதுங்க, இப்படின்னா சொல்லி காரணம் சொன்னா சரிய தேத்துக்காது. அவங்க கண்டிப்பா தொழுகணும். இன்னைக்கு நிறைய தொழுகையாளி பெண்கள் கூட இந்த மாதிரி உள்ள சில காரணத்துக்கு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் தொழுகாமலே இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய பாவம் இது. அதே மாதிரி வந்து ஷரியத்து இருக்க, இப்போ நம்ம ட்ரெஸ்ல சிறுநீர் வந்துருது, அல்லது வந்து சொட்டு சொட்டுன்னு இதாயிருது, பீஷா போயிட்டு ஆனா டேலா பிடிங்கிறாங்க, கொஞ்ச நேரம் இத்துமினான் நிம்மதியா இருங்கிறாங்க, அதுக்கப்புறம் உழுவு செய்யுங்கிறாங்க. சில காரணங்கள் இருந்தாலுமே கூட அதுக்கு ஷரியத்து வந்து சில சங்கடங்கள்னு சொல்லுது. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு இருபத்தி நாலு மணி நேரமுமே அவருக்கு சிறுநீர் சொட்டு சொட்டுன்னு வந்துட்டே இருக்கு அப்படின்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் அதே நிலையில கூட தொழுதுக்கலாம். கடைசி நேரம் வரைக்கும் எதிர்பார்க்கணும். தொழுகை வக்து முடியும் போது ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் இருக்கும் போது டக்குன்னு தொழுதுக்கணும். ஆனா ஒருத்தருக்கு ராகத்தான் நான் பாத்ரூம் போயிட்டு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வரைக்கும் எனக்கு கொஞ்சம் இதா இருக்குங்க, அப்புறமே ராகத்தாயிரும்னு ஒருத்தர் சொன்னாருன்னா அரை மணி நேரம் கழிச்சு அவர் தொழுகணும். இப்ப ஒருத்தர் அவர் இமாம் ஜமாத்துக்கு வரணும்னா அவர் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எங்க போயிருக்கணும், பாத்ரூம் போயிடும். இதெல்லாம் ஷரியத்து அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லுது பாருங்க. அதே மாதிரி வந்து நம்ம இதுல கூட தொழுகையுடைய விஷயங்கள்ல கூட ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இறுக்கமான ஆடைகள் போடக்கூடாது. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, என்னைக்காச்சும் ஒரு நாள் வாரத்துல JUMMA ஒரு நாள் தான் நிறைய பேர் தொழு வராங்க. அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு இதெல்லாம் போட்டு இந்த இடையெல்லாம் கிழிச்சு விட்டு நம்முடைய தொப்புல இருந்து முழங்கால் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கணும், மறைச்சிருக்கணும். அதுல இடையில ஏதாச்சும் இதா இருந்துச்சுன்னா, ஒரு ரூபா காசு அளவு வெளியே தெரிஞ்சுச்சுன்னா அவங்களுடைய தொழுகை கூடாது உடம்புல. இப்ப வேணும்னே இங்க தொடையில கிழிச்சு விட்டுருக்காங்க முழங்கால் வரைக்கும், இடையில ஏதாவது தெரிஞ்சுன்னா தொழுக முடியும் கூடாது. அதே மாதிரி சில பேர் ருக்கு சஜிதா போறாங்க, இறுக்கமான ஆடை உடுத்திருக்காங்களா, அவனுடைய பிற்பகுதி பூராமே தெரியும். பின்னாடி நிக்கிறவங்களுடைய தொழுகையும் என்ன ஆயிரும், பிரசாதம். இப்ப இவங்க நிறைய பேர் சும்மா சும்மா இந்த பேண்ட்டை இந்த இதை இழுத்து விட்டே இருப்பாங்க, தெரிஞ்சிடக்கூடாது தெரிஞ்சிடக்கூடாது அதுலயே இந்த பாருங்க. இதுல ரொம்ப நாம வந்து கவனமாக இருக்கணும். என்னைக்காச்சும் ஒரு நாள் தொழுகக்கூடிய மக்கள்கிட்ட கூட பாருங்க, அதே மாதிரி ஒழுவு செய்யக்கூடிய முறை, நம்முடைய இந்த முழங்கை ஃபுல்லா ஒழுவு செஞ்சிருக்கணும், தண்ணி பட்டிருக்கணும். என்னங்க, நம்ம குளிப்பு கடமையாய் குளிக்கும் போது அதுல ஏதாச்சும் இடம் மிஸ் ஆயிருக்க கூடாது, நம்ம ஃபுல்லா நல்லா குளிச்சிருக்கணும். இதெல்லாம் சின்னதா எதா இருந்தா கூட அவங்களுடைய தொழுகைனா தொடர்ந்து என்னவாகாம போயிடும், நிறைவேறாம போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுகக்கூடிய சட்டத்துல எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நீங்க தொழுகுங்க, நான் எப்படி தொழுகிறேனோ அது மாதிரி நீங்க தொழுகுங்கன்றான். நபி அவங்க தொழுது காமிச்சு சொன்னாங்க, நான் தொழுகிற மாதிரி நீங்க தொழுகுங்கன்றான். அதனால் நம்ம வந்து பொதுவா ஷரியத்துடைய இந்த சட்ட திட்டங்களை குறிப்பா தொழுகையிலையாவது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு நாம அந்த ஃபர்லு, வாஜிபு, சுன்னத் எதுவுமே தெரிலனா, நான் ரொம்ப அடிக்கடி சொல்றது உண்டு, நம்ம மதரசாக்கள்ல ஓதுறோம், நிறைய கிதாபுகள் இருக்கு, எல்லாமே தெரிஞ்சிருந்து எங்களுக்கு இவ்வளோ நாள் ஆன பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு போய் ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சுங்களா, இவ்வளோ காலம் ஆன பின்னாடி எங்களுக்கு சட்டங்கள் தெரியலன்னு சொன்னா நம்ம அல்லாட்ட போய் என்ன பதில் சொல்லுவோம்? இதே காலேஜ் படிக்கிறாங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க, கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் படிக்கிறாங்க. நாம ஷரியத்துடைய விஷயங்களை அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சுங்க. ஒரு சின்ன தொழுகை முறை கிதாப் எடுத்து படிச்சுக்குங்க, தாலீம் கிதாப் படிச்சுக்குங்க, ஷரியத்துடைய முறைகளை தெரிஞ்சுக்குங்க, ஃபிக்ஹின் கலைக்களஞ்சிய கிதாப் இருக்கு. நாம கொஞ்ச நேரம் இதுக்காண்டி ஒதுக்கணும். நம்முடைய தொழுகை நிறைவேறணுமா, நம்முடைய அமல்கள் நிறைவேறணுமா, என்ன செய்யணுங்கிறத அந்த சட்டங்கள் தெரிஞ்சு நம்ம தொழுகணும். இனிமேல் அப்படி நியத்து வைக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? நம்ம கொஞ்சம் பேர் கேட்கக்கூடிய மக்களா இருந்தாலும் நம்முடைய எண்ணங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அமல்கள் எந்த சின்ன அமல் செஞ்சாலும் அது அல்லாஹ் தாலாவுக்கு பொருத்தமான முறையில செய்யணுங்கிறத நியத்தோட செய்யணும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி.
اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله عليه وسلم.